திருவாரூர் பக்கத்துல கோனேரி ராஜபுரம் என்ற ஊரில் ஒரு நடராசர் சிலை இருக்கு அந்த சிலையுமே பஞ்சலோகத்தால் ஆனது பஞ்சலோகம் தங்கம் வெள்ளி இரும்பு ஈயம் பித்தளை இந்த அஞ்சும் உருக்கி செய்யப்பட்டது ஆனா உருக்கி வார்த்தை எடுக்கல உருக்கிட்டு இருக்கிற சிவபெருமான் அடியாராக வந்து தண்ணீர் தாகம் எடுத்து தவிக்குதுன்னு கேட்டாரு அந்த சிப்பியும் சிப்பியுடைய துணை யாரும் தண்ணி இல்லையா பக்கத்துல குளத்துல இருக்கு போய் குடிங்க அவ்வளவு தூரம் நடக்க முடியாது தண்ணி கொடுனாரு இல்ல பக்கத்துல அக்கரகாரம் இருக்கு அங்க போய் குடிங்க அவ்வளவு தூரம் போக முடிஞ்சா உன்கிட்ட வந்து கேப்பனா கொடுப்பான்னாரு நான் தண்ணி கொடுக்க கூடாதுன்னாரு ஏன்

ஆனா அந்த சிலையில தான் கையில ரேக இருக்கு